கெமிக்கல் விவசாயத்தை பற்றி உங்களுக்கே தெரியும். சமீபமாக இயற்கை விவசாயத்தை பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க.
இப்போ ஒரு பிளாஸ்டிக் நாற்காலி வேணும்னா அதுக்கு தொழிற்சாலை வேணும், அப்புறம் இப்போ பிளாஸ்டிக் மூலப்பொருள் வாங்கணும், சரிங்களா இல்லையா?
தேவையில்லாதெல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கிறேங்க. ஆனால் விவசாயம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அத்தியாவசியம்.
இருந்தாலும் இளைஞர்களுக்கு ஆர்வம் இருக்குது, புதுசாக வராங்க. இந்த ஆர்வமுள்ள இளைஞர்கள் வராங்கல்ல, நான் ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தேன்.
இந்த தத்துவத்தின் அடிப்படையை கொண்டது. வரப்பு உயர்ந்தாதான் தமிழர் விவசாயம்.
10 கிலோவில் 1000 கிலோ விளைய வைக்கிறவங்க இருக்காங்க. ஒரு ஏக்கருக்கு 1/4 கிலோ விதை, ஒற்றை நெல்.
வாழ்க வையகம். நண்பர்களே, விவசாயம் 3 வகைப்படும். கெமிக்கல் விவசாயம், இயற்கை விவசாயம், தமிழர் விவசாயம். கெமிக்கல் விவசாயத்தை பற்றி உங்களுக்கே தெரியும். சமீபமாக இயற்கை விவசாயத்தை பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி தமிழர் விவசாயம்னு ஒன்று இருக்குதுங்க. இந்த தமிழர் விவசாயத்தை கற்றுக் கொடுப்பதற்காக ஒரு 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குங்க. தினமும் 1 மணி நேரம், 5 நாள் நீங்கள் தமிழர் விவசாயத்தை கற்றுக்கலாம். மீண்டும் சொல்கிறேன், இது இயற்கை விவசாயத்தை விட ஒருபடி மேலே. இந்த தமிழர் விவசாய தத்துவம் எப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். இந்த தத்துவத்தின் அடிப்படையை கொண்டது. வரப்பு உயர்ந்தால் தான் தமிழர் விவசாயம். இப்போ வரப்பு சின்னதாயிட்டே போகுது. இந்த தமிழர் விவசாயத்தை உங்களுக்கு 5 நாளில் புரிய வைக்கிறார் மயிலாடுதுறை ஞானப்பிரகாசம் ஐயா அவர்கள். ஒரு 5 நாள் ஒதுக்குங்க. நீங்கள் விவசாயியாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு நிலமெல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. புரிஞ்சுக்குங்க, விவசாயங்கிற வகுப்பை விவசாயி மட்டும்தான் கலந்துக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மெல்லாம் ஸ்கூலில் காலேஜில் நிறைய சயின்ஸு நிறைய மேக்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டோம் இல்லையா? என்றைக்காவது வாழ்க்கையில் யூஸ் பண்ணியிருக்கோமா? அப்போ அங்கே கேட்டிங்களா, இதெல்லாம் எதுக்கு கற்றுக் கொடுக்குறீங்க, நான் ஒன்றும் சயின்டிஸ்ட் ஆக போகிறதில்ல அப்படின்னு சொல்ல வேண்டியது தானே. புரிஞ்சுக்குங்க, தேவையில்லாதெல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கிறேங்க. ஆனால் விவசாயம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அத்தியாவசியம். என்னை பொறுத்தவரை ஒரு பள்ளியில் விவசாய பூமி இல்லைன்னா அது பள்ளியே இல்லை. பள்ளியில் விவசாயத்தை பாடத்திட்டமாக இருக்கும் பள்ளியே சிறந்த பள்ளி. சிறந்த பள்ளி இல்லை, அதுதான் பள்ளி, மற்றெல்லாம் பள்ளியே இல்லை.
குழந்தைகளுக்கு பள்ளியில் விவசாயத்தை சொல்லித் தரணுங்க. அதனால் இந்த விவசாய வகுப்பில், இந்த தமிழர் விவசாய வகுப்பில் யார் கலந்துக்கலான்னு கேட்டால் எல்லாருமே கலந்துக்கலாம். வயசானவங்க, ஐடியில் வேலை செய்கிறவங்க, டாக்டர், வேலை செய்யாதவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, குழந்தைகள், மாணவர்கள், ஆசிரியர்கள் எல்லாம் கலந்துக்கலாங்க. எதுக்குன்னா தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு. உங்களை விவசாயம் பண்ண சொல்லலை, இடம் வாங்க சொல்லிங்க. இது ஒரு அறிவியல், சயின்ஸ், பேசிக் சயின்ஸ், எசென்சியல். அதனால் தமிழர் விவசாயம் அப்படிங்கிற ஒரு 5 நாள் வகுப்பில் எல்லோரும் கலந்துக்குங்க. இது ஒரு நாலேஜ், அறிவு. விவசாய அறிவு இல்லைங்கிறனால தான் நமக்கு நோயே வருது தெரியுங்களா? விவசாயம் சம்மந்தப்பட்ட பேசிக் நாலேஜ் இல்லாதனால தான் எந்த காய்கறி, எந்த கீரை, எது என்ன ஒன்றும் தெரியாமல் எதையோ வாங்கிட்டு வந்து சமைச்சிட்ருக்குறோம். அடிப்படை தமிழர் விவசாயத்தை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். தமிழர் விவசாயம் 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்புங்க. விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, கட்டணம் குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ நீங்கள் செலுத்தி கலந்துக்கலாம். டொனேஷன். இந்த வகுப்பை உங்களுக்கு கொடுப்பவர் மயிலாடுதுறை ஞானப்பிரகாசம் ஐயா அவர்கள். தினமும் 1 மணி நேரம், 5 நாள், 5 மணி நேரத்தில் தமிழர் விவசாயத்தை கற்றுக்கொள்ளுங்கள். வாருங்கள் நண்பர்களே, விவசாயத்தை கற்றுக்கொள்வோம்.
நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம விவசாயம் செய்கிறவங்களுக்காகவும், விவசாயம் செய்கிறாங்கல்ல நிறைய பேர், மொத்தம் 70% பேர் நம்ம மக்கள் விவசாயம் செய்கிறாங்க. இதில் நவீன முறையில் விவசாயம் செய்கிறவங்க, அதாவது உரம் போட்டு பூச்சி மருந்து அடித்து இப்படிலாம் பண்ணி விவசாயம் பண்ணுறவங்க. அப்புறம் இது தப்புன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளாக இயற்கை விவசாயம் அப்படின்னு கொஞ்சம் பண்ணுறாங்க. இந்த பஞ்சகவ்யா, பூச்சி விரட்டி, இந்த மாதிரி இயற்கை இடுபொருட்கள்லாம் போட்டு கொஞ்சம் விவசாயம் பண்ணுறாங்க. இப்போ விவசாயத்து மேலே நிறைய இளைஞர்களுக்கு ஆர்வம் வந்துட்டு நவீன முறையில் விவசாயம் பண்ணுறாங்க. விவசாயம் நிறைய பேர் விரும்புகிறாங்க. இப்போது இயற்கை முறையில் நவீன விவசாயம் தப்புன்னுட்டு இயற்கை முறையில் விவசாயம் பண்ணுறாங்க. அப்புறம் புதிய புதிய இளைஞர்கள் வந்து இந்த வேளாண்மை அதை நோக்கி வராங்க. ஆனால் நிறைய பேர் நஷ்டத்தை தான் சந்திக்கிறாங்க. வந்த பிறகு ஆஹா ஏண்டா வந்தோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மை சூழலும் அப்படி இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நவீனமாக வேளாண்மை செய்கிறவங்களும் பெருசாக செழிப்பாக நாங்கள் வாழ்ந்தோன்னு ஒருத்தரும் கணக்கு காட்டல. எல்லாம் வேணா அப்படியே இல்லைனாலும் கணக்கில் இருக்கும். இப்போ நேராக போய் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். என்னவா இருக்கும்? தலையில் துணியை போட்டுட்டு போகிறேன், இல்லாட்டா கடைசியில் எல்லாம் உழுதவன் கணக்கு பார்த்தா உழக்க கூட மிஞ்சாது. இந்த மாதிரி நிறைய பார்ப்பீங்க நீங்கள் காணொலியில், வீடியோக்கள்லாம் பார்ப்பீங்க, பத்திரிகைகள்லாம் எழுதிட்டு இருக்குது.
இருந்தாலும் இளைஞர்களுக்கு ஆர்வம் இருக்குது, புதுசாக வராங்க. இந்த ஆர்வமுள்ள இளைஞர்கள் வராங்கல்ல, நான் ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருந்தேன். இந்த இளைஞர்களுக்கு, ஆர்வமுள்ள இளைஞர்களுக்கு நான் போட்டிருந்தேன். என்ன போட்டிருந்தேன்னா, உணவு என்ற ஒன்று மனிதனுக்கு தேவைப்படுது. இந்த உணவுங்கிற ஒன்று தான் மிக பெரும் அளவில் நம்ம வாழ்க்கையில் உற்பத்தி பண்ணுற பொருள்கள்லேயே அழியிற பொருளாக இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு சட்டை உற்பத்தி பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆள் வந்து ஆண்டு பூரா சட்டை வாங்க மாட்டார். வேறு எது வேணாலும் சொல்லுங்கள், நாற்காலி, சிமெண்ட்டு, வீடு, காரு, என்னெல்லாம் உபயோகிப்பீங்க எல்லாத்தையும் சொல்லுங்கள். ஆனால் மிக பெரும் அளவிலே உற்பத்தி ஆகின்ற பொருட்களிலேயே அழிகின்ற பொருளாக உணவு இருக்குது. இந்த உணவு உற்பத்தி பண்ணுறவங்க மித்த பொருளெல்லாம் அவ்வளோ விற்க முடியாது, இதை மிக அதிகமாக விற்க முடியும். அப்படி இருந்தும் உற்பத்தியாளர்கள் மிக பெரும் அளவில் விற்பனை வாய்ப்பு உள்ள ஒரு தொழில் வீணாக போயிடுது. இன்னொரு விஷயம் பார்ப்போம். இப்போ ஒரு 100 கிலோ இரும்பு எடுத்து ஒரு கம்பி செய்கிறோம்னு வச்சுக்கோங்க, 100 கிலோ தான் இருக்கும். ஒரு 10 கிலோ பிளாஸ்டிக் எடுத்து பிளாஸ்டிக்கை செஞ்சால் 10 கிலோ தான் இருக்கும் பிளாஸ்டிக்கு. சேரை இடம் வச்சிங்கன்னா, நாற்காலி இடம் வச்சிங்கன்னா. ஆனால் ஒரு 10 கிலோ விதை நெல் எடுத்து நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ வருங்கிறீங்க? குறைச்சலா 1000 கிலோ வரும். 100 கிலோ போட்டால் 10,000 கிலோ வரும். சரியா? 10,000 கிலோ வராது. 10 கிலோவில் 1000 கிலோ விளைய வைக்கிறவங்க இருக்காங்க. ஒரு ஏக்கருக்கு 1/4 கிலோ விதை ஒற்றை நெல். ஏன்னா ஏக்கருக்கு 4 டன்னுலாம் எடுத்து நிரூபிச்சிருக்காங்க, 4000 கிலோலாம். அதனால் இப்போ நிறைய பேருக்கு இது ஒத்துக்காது. நம்ம சராசரியாகவே பேசிக்கலாம். ஒரு 1800 கிலோ 30 மூட்டை குறைச்சலாம் விளையும். இதுக்கு எவ்வளோ தேவைப்படும்னா 20 கிலோ அல்லது 30 கிலோ தான். அப்படி பார்த்தாலும் திருப்பி அந்த அளவு தான் வருது, 1000 கிலோ. இவ்வளவு உற்பத்தி ஆகியும், அதாவது உற்பத்தி பொருளை விட பல மடங்கு உற்பத்தி ஆகியும் கூட நம்ம நஷ்டத்தை தான் சந்திக்கிறோம். ஏங்க? இவ்வளவும் சுலபமாக வித்துடுற பொருள், மிக பெரும் அளவில் உலகில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்ற, ஒவ்வொரு நாளும் சந்தைப்படுத்தப்படுகின்ற அழிகின்ற பொருள், உழவன் உற்பத்தி செய்கின்ற பொருள். அப்புறம் இன்னொரு விஷயம், இப்போ ஒரு பிளாஸ்டிக் நாற்காலி வேணும்னா அதுக்கு தொழிற்சாலை வேணும், அப்புறம் இப்போ பிளாஸ்டிக் மூலப்பொருள் வாங்கணும், சரிங்களா இல்லையா? ஆமாம். அப்புறம் இதை கொண்டு போய் சந்தைப்படுத்தணும், பத்திரமா மக்களை விரும்ப வைக்கணும். இந்த எங்கள் நாற்காலியை விட உயர்ந்த நாற்காலி இல்லை, எங்கள் காரை விட மிகச்சிறந்த கார் இல்லை, அவ்வளோ சௌரியங்கள் இதில் இருக்குது, எங்கள் துணியை விட மிக உயர்ந்த துணி மிக உயர்ந்த முறையில் நாங்கள் தயாரிக்கிறோம், இப்படிலாம் விளம்பரப்படுத்தி விற்கிறாங்க. உணவுப் பொருளுக்கு அவ்வளோ பெரிய விளம்பரம் இல்லை, அவன் பசிச்சா தின்னே ஆகணும். அந்த மாதிரி உள்ள ஒரு பொருள் இது. விளம்பரமே இல்லாமல் மிக பெரும் அளவில் உலக அளவில் அழியிற பொருள் இருந்து இதை உற்பத்தி பண்ணுறவங்க மட்டும் வீணாகவே போயிடுறாங்க. எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணுறவங்க, பிளாஸ்டிக்கை உற்பத்தி பண்ணுறவங்க, துணியை உற்பத்தி பண்ணுறவங்க, காரை உற்பத்தி பண்ணுறவங்க எல்லாரும் வசதியாக வாழுகிறார்கள்.
நம்மளால் முடியல. என்ன காரணம்? உழவர்களால் முடியல. புதிய இளைஞர்கள் வர்றவங்களும் நிறைய இடங்களில் நொடிச்சு போனது தான் பார்க்குறோம். என்ன காரணம் தெரியுமா? உற்பத்தி செலவை விட நுகர்வுக்கு கொண்டு செல்லும் பொழுது எப்படி இருக்கணும்? பொருளோட தரம் உயர்வானதாக இருக்கணும், மக்களால் விரும்பப்பட வேண்டும். ஒரு உற்பத்தி பொருள் மக்களால் மிக பெரும் அளவில் விரும்பப்பட வேண்டும், இல்லாட்டினா விரும்ப வைக்கணும்.
இந்த வகுப்பு ஆகஸ்ட் 25ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அல்லது சர்ச் பட்டனில் போய் தமிழர் விவசாயம் அப்படின்னு டைப் பண்ணி நீங்கள் அதில் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். தமிழர் விவசாயம் கற்றுக்கொள்ளுங்கள். தமிழர் விவசாயம் எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அத்தியாவசியமான வகுப்பு. இப்படிக்கு healer baskar.